வந்தே மாதரம். இவர்கள் மீண்டும் நம்மை ஆள வேண்டுமா சொல்லி ஸ்டாலின் கேட்குறாரு. தினமணியில் முழு பக்க விளம்பரம், பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எங்களை மாதிரி ஏழை பாழ வேட்பாளர்களுக்கெல்லாம் பதினேழு நாலு முடிஞ்சு போச்சு. பிரச்சாரம் பண்ணக்கூடாது. ஆறு மணி நேரம், ஆறு மணிக்கு மேலே, மாலை ஆறு மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணக்கூடாது. பிரச்சாரம் பண்ணிங்கன்னா கடும் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்தது. ஆனால் விளம்பரம் பண்ணுறதெல்லாம் பிரச்சார கணக்கில் வராது போல தெரியுது. விளம்பரம் பண்ணுறது பிரச்சார கணக்கில் வராது போல தெரியுது. ஆனால் யார் கேட்குறதுன்னா, இவர்கள் மீண்டும் நம்மை ஆள வேண்டுமான்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து ஒழுங்காக இருந்த தமிழ் மாநிலத்தை குடிகார மாநிலமாக்கி, இலவசம் இலவசம் என்று பிச்சைக்காரர்களாக்கி, சிங்கிள் டீக்கு லாட்டரி அடிச்சுக்கிட்டு இருந்த திமுக காரன்லாம் இன்றைக்கி ப பெரிய பெரிய காரில் பல பல பலன்னு கட்டி கட்டிக்கிட்டு, அவங்க இந்த தேர்தலுக்கு கட்டியிருந்த கொடியை வரைக்கும் பார்த்தீங்கன்னாலே மக்களுடைய கொடி, மக்களுடைய கஷ்டத்தை முக்கால்வாசி தீர்த்துருக்கலாம். அவ்வளோ பெரிய பெரிய கொடிகள். எங்கே பாருங்கள், சாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிராஸ் கிறிஸ் கிராஸாக கிறிஸ் கிராஸாக ரெட்டை இந்த டிஎம்கே கொடிங்க தான். அந்த கொடிகள்லாம் அதெல்லாம் கட்டாமல் பார்த்தீங்கன்னாலே இந்த ரோ குண்டு குழி சாலையெல்லாம் சரி பண்ணியிருக்கலாம், நிறையா பண்ணியிருக்கலாம். கருப்பு பணம் அப்படின்னு சொல்கிறாரு. கருப்பு பணம் மீட்கப்பட்டு மக்களின் வங்கி கணக்கு வந்ததா? நீங்கள் கண்டுபிடிக்க முடியாதா? உங்கள் உளவு பிரிவை வச்சு உங்கள் உளவு பிரிவை வச்சு யார் யாரெல்லாம் கருப்பு பணம் வச்சுருக்கா, யார் யாரெல்லாம் ஏலம்பா ஏலாபால வேஷம் போட்டுருக்கா, உங்களால் கண்டுபிடிக்க முடியாதா? அதெல்லாம் விடுங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? ஆட்சிக்கு வந்த உடனே நான் வந்து ஜெயலலிதா மர்ம மரண மரு மரணத்தை மர்மத்தை விடுவிப்பேன் அப்படின்னீங்களே, அதெல்லாம் சரி, நீங்களே ஆட்சி பண்ணியிருக்கீங்க. யார் வந்தாலும் ஜோக்கர் ஆட்சி தான் சார். இனிமேல் எல்லாம் ஜோக்கர் தான். ஜாலியாக ஜோக்கர் ஆட்சி பண்ணிட்டு இருக்க வேண்டியதான். எங்களை மாதிரி ஒன்று ரெண்டு பேர் லோ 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 low லோன்னு கத்தின்னு இருப்பான், அவ்வளோதான். ஜெய்ஹிந்த்.